வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க இன்றைக்கி ஒரு அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோலம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு ஈஸியான கோலம் சேனல் இருக்குதுங்க, அதையும் பாருங்கள். அதுலேயே நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க, ஏகப்பட்ட கோலங்கள் கொடுத்துருக்குறேன். எல்லாமே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு வாசல்லையும் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு என்னோட சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதுலேயும் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் கொடுத்துருக்குறேங்க. அதனால் உங்களுக்கு என்னோடய சுவை சிக்ஸ் சேனலும் பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ஈஸியான கோலம் தான், ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. Thank you.